கன்னி ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கன்னியை பொறுத்த வரைக்கும் விருச்சக வீடுன்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருந்து செவ்வாயை விட்டு கொஞ்சம் விலகின அமைப்பு ராசிநாதன் புதனுக்கு ஏற்படுது. வக்கர அமைப்பு இருக்குது. இருப்பினும் சுக்கிரன் கூட சேர்க்கை கண்டிப்பாக உண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ இதனுடைய பலன் வந்து உங்களுக்கு இது வரைக்கும் சமீப காலகட்ட அமைப்பில் ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சில விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டு ஒன்று நீங்கள் நஷ்டம் அடைஞ்சிருப்பீங்க. அதான் நீங்களா ஏதாச்சும் செய்ய போய், இல்லைன்னா உங்களை யாராச்சும் ஏதாச்சும் செய்ய வச்சு அதன் மூலியமாக ஒரு நஷ்டம் உங்களுக்கு வந்திருக்கும் கன்னிராசி நபர்களுக்கு. ஸோ அது செய்யும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆ சரி ரைட்டு, செஞ்சால் ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது செஞ்சுருப்பீங்க. ஒன்று நீங்கள் செஞ்சதாக இருக்கலாம், இல்லை உங்களை யாராச்சும் செய்ய வச்சதாக இருக்கலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் நமக்கு ஒன்றும் ஒர்த்து இல்லையே, நஷ்டம்தான், தேவையில்லாமல் ஈடுபட்டுட்டோம் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே மைண்டில் வச்சு வந்திருக்கிற சூழ்நிலை வந்திருக்கும் கன்னிராசிக்கு. இப்போ அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியேறுறீங்க. இப்போ தேவையான விஷயங்களை இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு தெரிஞ்ச வழிகளில் தேவையானதை செய்யறதுக்கான ஒரு டைமாக மாறுது. ஸோ இதை நீங்கள் இன்னும் புரிஞ்சுக்கிறது எப்படின்னா, தேவையானதை விட்டுட்டு நீங்கள் தேவையில்லாததுக்கு போயிட்டீங்க, அதனால நமக்கு ஏதாச்சும் ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டீங்க. கால சூழ்நிலை அப்படி கொண்டா விட்டுடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதுலேருந்து சில படிப்பினை அனுபவத்தை பெற்றுட்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரிவர்ஸ் பேக் அடித்து அந்த பக்கம் போகிறது தப்பு, நம்ம இந்த பக்கம் நம்ம நமக்குள்ளதே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் கையில் எடுக்க ஆரம்பிப்பீங்க. அது உங்களுக்கு கை கொடுக்கும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். பொருளாதார அமைப்புகள் நிச்சயமாக சரி வராது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உண்டு. அதே சமயம் குடும்ப சூழ்நிலை உங்களை காப்பாற்றுற மாதிரி வரும். குடும்ப சூழ்நிலை உங்களை காப்பாற்றுற மாதிரி வரும். குடும்ப அமைப்புகள், குடும்ப உறுப்பினர்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கன்னிராசிக்கு. அடுத்ததாக சனியின் வக்கர அமைப்புலாம் கிட்டத்தட்ட இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கிறதுனால நிச்சயமாக அந்த சம்பள வேலைகளை மையப்படுத்தி கன்னிராசி நபர்களுக்கு நன்மைகள் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சம்பள வேலையை மையப்படுத்தி சில சிரமங்களை வேலை ரீதியாகவோ பொருளாக அதில் வரக்கூடிய பணத்தை மையப்படுத்தியோ இல்லை அதில் ஈடுபாட்டை காட்டி கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை மையப்படுத்தியோ சில நெருக்கடியை சந்திச்சு வந்த கன்னிராசி நபர்களுக்கு இந்த நெருக்கடி அமைப்புகள் விலகி சில விஷயங்கள் உங்களுக்கு வேலை விஷயத்தில் சாதகம் நடக்குது. புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரத்தில் நல்ல ரிசல்ட் உண்டு. அதே சமயம் வேலை வாய்ப்புக்காக படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எக்ஸ்ட்ரா கோர்ஸு வேலைக்காக அந்த சில படிப்பு எடுத்து படிக்கிறாங்களே அவர்களுக்கு அந்த படிப்பெல்லாம் நிச்சயமாக இந்த வாரத்தில் நல்ல நிலைக்கு அந்த படிப்பு மூலியமான சில நல்ல செய்தி உண்டு, நல்ல செய்தி கேட்கப்படும், தெரியப்படுத்தப்படும் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துங்க.
இது எல்லாத்துக்கும் மிக முக்கியமாக புதன் பின்னாடி வந்து சுக்கிரன் கூட இணையிறது தான் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஹைலைட்டு. அதனால் கொஞ்சம் பெரிய இடத்தோட கொஞ்சம் பழக்க வழக்க அமைப்புகள்லாம் ஏற்படும். நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் பெரிய இடத்துடன் சில பழக்க வழக்க அமைப்புகள் இந்த வாரத்தில் கன்னிராசி நபர்களுக்கு ஏற்படும்.